குழப்பமாக காரை நோக்கி ரவி நடந்துட்டு வராருன்னு பார்த்தோம் போன எபிசோடில். அப்படி நடந்து வரும்போது அவர் கால் தடங்களெல்லாம் பார்க்குறாரு. இவரோட கால் தடையும் அவரோட கார் தடையை தவிர எதுவுமே இல்லை. மெல்ல மெல்லமாக நடக்கிறாரு நடக்கிறாரு, நடந்துக்கிட்டே இருக்காரு. அவர் அந்த மண் ரோட்டில் கொஞ்சம் தூரம் நடந்ததும் காலில் ஏதோ குத்துன மாதிரி இருக்குது. அவ்வளோ வலி, என்ன குத்துச்சு, முள்ளாக இருக்குமோ குச்சியாக இருக்குமோன்னு சொல்லி கும்மிறாரு. குமிஞ்சு பார்க்கும்போதே வேகமாக அவர் கால் செப்பலை தாண்டி ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அடடா, இவ்வளோ ஏதோ குத்திருச்சே, வலி பொறுக்க முடியலையேன்னு அவர் அந்த இடத்துலயே உட்காந்து செப்பலை கழட்ட முயற்சி செய்கிறாரு. அந்த நிலத்தோட ஏதோ குத்தி இருக்கு, அதோட காலும் செப்பலும் சேர்ந்து இருக்கு. அவர்னால அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியல. ரொம்ப வலி தாங்க முடியாமல் அவர் மெல்ல மெல்லமாக செப்பலை விட்டு கால் எடுக்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் அவர் முயற்சி ஒன்றும் பண்ண முடியல. ரத்தம் இன்னும் பெருகி பெருகி நல்லா வந்து குமிழ் நீர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயந்து போன ரவி ஒரு வழியாக போராடி கால் எடுத்துடுறாரு. அதுலேருந்து அவர்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ரத்தம் போயிட்டே இருக்கு. ரத்தம் போக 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 ரவிக்கு மயக்க வர ஆரம்பிச்சிருது. உடனே ரவி தேடி ஒரு பாக்கெட்டுக்குள்ள இருந்து ஒரு கர்ச்சீஃபை எடுத்து அந்த ரத்தம் போகிற இடத்துல காயத்தை இழுத்து கட்டுறாரு. ரத்தம் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. இப்போ அவர் நீ நடக்கலாம் அப்படின்னு கால் எடுத்து வைக்கும்போது செருப்பு இல்லாமல், அதுவும் அந்த ரத்தம் வந்து புண்ணான அந்த காலால் அவர்னால நடக்கவே முடியல. ஐயோ, இப்படி வந்து ஒரு இடத்துல நம்ம மாட்டிக்கிட்டோமே, நம்மளோட அவசரத்தினால தான் இத்தனை பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி தன்னை தானே திட்டிக்கிறாரு. அங்கிருந்து நகர முடியாதனால அவர் அங்கேயே உக்காந்துறாரு. ரொம்ப நேரம் போக போக வலி கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருக்கு. சரி, இனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கலான்னு முடிவு பண்ணி ரவி எந்திரிக்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் கால் ரொம்ப வீங்கி இருக்கு. அவரோட கால் அவர்னாலே அசைக்க முடியாத சூழ்நிலையாக அமைஞ்சிருச்சு. நேரம் ஆக ஆக வெயிலும் வருது, அவருக்கு பசியும் எடுக்குது. வெயிலில் அவர்னால அந்த இடத்துல உட்கார முடியாம நீ வேற எங்காவது நிழல் கிடைக்குமான்னு தேடுறாரு. கொஞ்சம் தள்ளி ஒரு மரமும் அந்த மரத்துக்கு கீழே பெரிய நிழலாவும் தெரியுது. ஆனால் எந்திரிச்சு தன்னால் அசையவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் உக்காந்த மாதிரியே நகர்ந்து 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 அங்கே நிழலுக்கு போயிடுவோம், யாராவது இந்த வழி வந்தால் உதவி செய்வாங்க, இல்லைன்னா நம்ம காரட்டை போய் பார்க்க சொல்லி சொன்னாங்களே அந்த தாத்தாவும் அந்த பையனும், அவங்களாவது நம்மளை எட்டி பார்க்க வருவாங்களா அப்படின்னு ஏதோ ஒரு ஆசையில் அவர் நகர ஆரம்பிக்கிறாரு. நகர்ந்து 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 அந்த மரத்துக்கு வந்து ஒரு வழியாக சாஞ்சு உட்காந்துடுறாரு. அவருக்கு அந்த நிழல் கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துச்சு. அவர் கையில் இருந்த தண்ணி பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வெறிச்சு அந்த காட்டை பாகதைய சுற்றி சுற்றி பார்க்குறாரு. இன்னும் நம்ம கார் நிறுத்தின இடம் எவ்வளோ தூரம் தெரியலையே, நம்ம அமாவாசை இருட்டில் வந்ததுனால எவ்வளோ தூரம் வந்தோம், எதை தாண்டி வந்தோம்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட ஒரு வீடு கூட கண்ணுக்கு தெரியலையேன்னு யோசனை பண்ணிக்கிட்டே அவர் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஏதோ ஒரு வண்டி வர சத்தம் கேட்குது. அடடா, நேற்று நமக்கு வண்டி வர சத்தம் மாதிரி கேட்டுச்சே, காலையில் கூட கேட்டுச்சே, அதே மாதிரி சத்தம் கேட்குது, அப்போ இங்கே தான் எங்கேயாவது வண்டி வரும்னு சொல்லி அவர் சுற்றி முற்றி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ஒரு வண்டியும் இல்லை. கொஞ்ச நேரத்தில் சத்தம் அடங்கிடுது. திரும்பவும் ஏதோ ஹாரன் கொடுக்குற சத்தம் மாதிரியும் வண்டி பக்கமாக வந்தால் ஒரு சத்தம் கேட்குமே அது மாதிரி இருக்கு. அவரும் திரும்பி திரும்பி பார்க்குறாரு, ஒரு வண்டியும் இல்லை. என்ன இது வித்தியாசமாக இருக்குது, ஒரு தடவை கேட்டால் கூட ஏதோ நான் தவறுதெல்லாம் காதில் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். திரும்ப திரும்ப இதே வண்டி சத்தம் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கே என் காதில், காலையில் கேட்ட சத்தம் இப்போவும் கேட்குதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் வண்டியே இல்லாததுனால அவருக்கு என்ன நினைவா இருக்கும்னு புரியலை. அப்போ காலை கொஞ்சம் எடுத்து நகத்தை வச்சு முயற்சி பண்ண முடியுமான்னு பார்க்குறாரு. கொஞ்சமாக காலை அவர்னால அசைக்க முடிஞ்சது. அங்கே அது கிடந்த இலை தலைகளையெல்லாம் பறித்து அவர் ஏதாவது ஒன்று இருக்கட்டுமேன்னு சொல்லி காயமடைந்த கால்லெல்லாம் புழிஞ்சு பூச ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் அந்த ஈரெல்லாம் படவும் அந்த பச்சை இலைகள்லாம் படவும் அந்த எரிச்சலும் வலியும் கம்மியான மாதிரி அவராக ஃபீல் பண்ணுறாரு. சரி, இப்படியே உட்காந்துருந்தா எப்போ நம்ம காருக்கிட்ட போகிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரவி மெல்லமாக எந்திரிக்கிறாரு. அவர் கர்ச்சீஃபெல்லாம் சத சதம் நனைஞ்சு ரத்தமெல்லாம் உறைஞ்சு இருந்ததுனால அதை கழட்டி தூர போட்டுட்டு அப்படியே ஒரு கால் செருப்பும் ஒரு காலும் அவன் செருப்பு இல்லாமையும் மெல்ல மெல்லமாக நகராரு. அவர்னால இன்ச்சு இன்ச்சாக தான் நகர முடிஞ்சது. அப்படியே நகர்ந்து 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 ரவி கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒவ்வொரு மரத்துக்கு கீழே அமர்ந்து அங்கே மறுபடியும் ஓய்வெடுத்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக நகருதுன்னு இப்படியே அந்த நாள் மாலை வரைக்கும் அவர் நடக்கிறாரு. ஆனால் கார் தான் அவருக்கு தென்படவே இல்லை. இது என்னடா சோதனை, நம்ம நடக்க முடியாமல் வந்ததுனால ரொம்ப தூரம் வந்துட்டோமா, இல்லை உண்மையாலுமே ரொம்ப தூரம் வந்துட்டோமான்னு அவருக்கு புரியல. காலையில் நம்ம இப்படி தானே நடந்து போய் குடிசைட்டு சீக்கிரம் போன மாதிரி இருந்துச்சு, இது என்ன இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவர் நடக்கிறாரு. ஒரு இடத்துல அவர் கவனிக்கிறாரு, கார் தடமே அந்த இடத்துல இல்லை. நம்ம அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தோம், காலில் ஏதோ குத்துச்சுன்னு குமிஞ்சு அப்புறம் நம்ம கவனம் இல்லை நம்ம கால் மேலே இருந்துச்சே தவிர நம்ம நடந்து வந்த தடயமோ இல்லை கார் போன தடயமோ இல்லைங்கிறதையும் நம்ம கவனிக்க மறந்துட்டோமான்னு சொல்லி அவர் நின்ன இடத்துல இருந்து திரும்பி பார்க்குறாரு, பின்னாடி ஏதாவது தடம் தெரியுமான்னு. அவர் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அவர் நடந்து வந்ததுக்கான திரும்ப கார்கிட்ட இருந்து அவர் நடந்து போனதுக்கும் கார் போனதுக்கான தடயமே எதுவுமே இல்லை. இப்போ அவர் ரத்தம் வடிய வடிய வந்த தடயம் மட்டும்தான் இருக்கு.
அச்சச்சோ, அப்போ நம்ம வழி மாறி வந்துட்டோம் போல இருக்குன்னு ரவி நினைக்கிறாரு. நீ திரும்பவும் நீ எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையேன்னு சொல்லி அதே மாதிரி நிழல்ல உட்காரவும் அசைஞ்சு வரவும் ஒரு ரூபா தண்ணி குடிக்கும் இதையே திரும்ப திரும்ப செஞ்சு அவர் ரத்தம் வர அளவுக்கு காலில் காயமான அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாரு. அங்கே வந்து பார்க்குறாரு, காரோட டயர் தடமும் அவரோட காலச்சும் இருக்குது. ஆனால் கார் இல்லை. அப்போ கார் எந்த வழியாக இருக்குது? இங்கே வேற எந்த ஒரு தடமும் போகவும் இல்லையே, நம்ம வழி மாறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன் வந்து இந்த இடத்துல இருந்து நமக்கு தடை எதுவுமே இல்லைன்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு ரவிக்கு. அவர் அவரையே நினச்சி நொந்து திட்டிக்கிட்டாரு. இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏன் உன்னால் காலையில் கிளம்பி வந்திருக்க முடியாதா? நைட்டே தான் வரணும்னு உடனே அவசரம், உன் அவசரம் எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்கு தெரியுமா அப்படின்னு தன்னைத்தானே அவர் திட்டிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் அவருக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. அப்படியே அதே இடத்துல வெயிலில் அமர்ந்துடுறாரு. மாலை நேரம் ஆகி இன்னும் யாருமே ஒருத்தர் கூட வரலையே, இனி யார் இந்த பக்கம் சாலையில் வரப்போகிறாங்கன்னு அவர் மனசு விரக்தியாக எண்ண ஆரம்பிச்சது. அப்போது அவருக்கு திரும்பவும் வண்டி சத்தம் கேட்டுச்சு. அது வண்டி வேகமாக வர மாதிரியும் ஹாரன் கொடுத்துட்டே வர மாதிரியும் சத்தம் இவருக்கு பக்கமாக கேட்டுச்சு.